கல்முனை அல் பஹ்றியா மகா வித்தியாலயத்தில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எழுபத்தெட்டாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எழுபத்தெட்டாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு கல்முனை அல் பஹ்றியா மகா வித்தியாலயத்தில் அதிபர் எம் எஸ் எம் வைசால் தலைமையில் இன்று நடைபெற்றது. கல்முனை பில்லியன் விளையாட்டுக் கழகத்தின் நெறிப்படுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கல்முனை போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் எச் எம் என் விஜயரத்ன கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி ஞாபகார்த்தமாக மரக்கன்றுகளை நாட்டி வைத்தார். இந்நிகழ்வில் பிரதேச சமூக அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஏ சப்ராஸ் நிலாம் சமூர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களான M M A Majeed K Rasamalar Kalmunai billion விளையாட்டுக் கழகத்தின் உயர்பீட உறுப்பினர்களான முகம்மட் பஸ்வாக், எம் பளீல் ஆகியோருடன் பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் முகமாக கிராத்துடன் ஆரம்பிக்க போனோம். கிராத்துவதற்கு கிஃபா என்ற மாணவி அன்போடு அழைக்கின்றேன். கிஃபா மற்றும்
الرجيم. ما أعبد ولا.
எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்து இன்று நாங்கள் எழுபத்தி எட்டாம் ஆண்டு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வை நாடு பூரா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திரத்திற்காக பலர் பல்வேறு தியாகங்களை செய்து நமக்கு பெற்று தந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த கால பகுதியில் எங்களுடைய நாட்டை ஆட்சி செய்த போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் என்று பல ஐரோப்பிய நாட்டவர்களின் மூலம் எங்களுடைய நாடு ஒரு சில நன்மைகளை அடைந்தாலும் அதிக
எட்டாவது சுதந்திர தின நிகழ்வு கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கல்முனை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட ஒவ்வொரு கிராம சபை பிரிவிலும் ஒரு தேசிய சுதந்திர தின நிகழ்வை முன்னிட்டு ஒரு மரநடுகை அல்லது ஒரு சிரமதான நிகழ்வை ஏற்பாடு செய்யும்படி எங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கேற்ப எமது கல்முனை மூன்று பிரிவுக்குட்பட்ட ஒரே ஒரு பாடசாலையாக இருக்கின்ற இந்த பாடசாலையிலே அந்த மரநடுகை நிகழ்வை கல்முனை பிரதேச செயலகம் சார்பிலே நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். இலங்கையினுடைய சுதந்திரம் என்பது எமது கல்லூரியினுடைய முதல்வர் பைசால் சார் அவர்கள் சொன்னதை போன்று அந்நியர்களுடைய ஆட்சியிலிருந்து விடுபட்டதோடு முடிவுற்ற விடயம் அல்ல. ஏனென்றால் இன்று எங்களுடைய சமூகம் முன்னேறுவதிலே வறுமை, போதை வஸ்து பாவனை, பெண்களுக்கு எதிரான இல்லத்து வன்முறைகள் போன்ற பல்வேறு விடயங்கள் இன்று தடை கற்களாக இருக்கின்றன. இவற்றிலிருந்து இந்த சமுதாயம் விடுபடுகின்ற போதுதான் உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் அனுபவிக்க முடியும் என்பதை அழகாக உங்களுடைய அதிபர் கோடிட்டு காட்டினார். முக்கியமாக ஒரு ஹைலைட் பண்ணப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் அது இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தற்போது ஆட்சி பீடமேறி இருக்கின்ற அரசானது நான் குறிப்பிட்ட இந்த போதை வஸ்து பாவனை, வறுமை, பெண்களுக்கு எதிரான வன்முறை போன்றவற்றை கட்டுப்படுத்துவதற்கு வினைத்திறனான பல்வேறு செயற்திட்டங்களை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. நாடு ஒரு ஊழலற்ற நாடாக ஒரு வெளிப்படைத்தன்மை போன்றவை அதிகரித்த, அதாவது சுதந்திரத்திற்கு ஒரு மக்களினுடைய அடிப்படை உரிமைகள், சுதந்திரங்கள் பாதுகாக்கப்பட்ட ஒரு தேசமாக இந்த நாடு மாறுவதற்குரிய வழியிலே ஒரு நேர்த்தியாக இந்த நாடு தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தற்போதைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய ஆட்சிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, நாமும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையிலே எந்தவித இன, மத, குல, பிரதேச அரசியல் வேறுபாடுகள் இல்லாமல் முஸ்லிம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள், பரங்கியர்கள், மலையக மக்கள் என எந்தவித வேறுபாடும் இல்லாமல் இந்த நாட்டை மிக குறுகிய காலத்திற்குள்ளே முன்னேற்றுவதற்கு நாம் எல்லோரும் முன்வர வேண்டும் என்று கேட்டு.
භාෂාව පිළිබඳව පොඩ්ඩක් තේරුම් ගන්න ටිකක් අමාරුයි. දෙමළ භාෂාව ටික ටික මටත් පුළුවන් වෙගෙන යනවා දැන්. මේ දිනවල මම ඔබගේ මෙම උපසංස්කෘතිය පිළිබඳව අධ්‍යයනය කරමින් තමයි ඉන්නේ. අද මෙතන මේ උත්සවයේ සංවිධානය කරලා තිබුණේ තියෙන්නේ හැත්තෑ අට වෙනි නිදහස් සමරුව ඉලක්ක කරගෙන මුල් කරගෙන
இன்று
එක්දාස් නවසිය හතළිස් අට වර්ෂයෙන් පසුව නිදහස් ලැබිලා විදේශිකයන්ගෙන් නිදහස් ලැබිලා අද දිනට අවුරුදු හැත්තෑ අටක් පිරෙනවා.
இன்று சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி எட்டு வருடங்கள் ஆகின்றது.
ඇත්ත වශයෙන්ම අපිට නිදහස ලැබුණේ මම හිතන්නේ පහුගිය වසර තිහකට ආසන්න කාලයක් යුද්ධය අවසන් වුණාට පස්සේ කියලා තමයි මම හිතන්නේ. යුදමය සමයේදී මම එක වතාවක් කල්මුනේට ඇවිල්ලා තියෙනවා. මට මතක හැටියට දෙදහස් නවයේ මැතිවරණයකදී තමයි මම මෙහෙට ආවේ. කල්මුණ කුඩි හතර පාසලේ තමයි ඡන්ද මධ්‍යස්ථාන හතරක් තිබුණේ. සතියක පමණ කාලයක් මම කල්මුනේ හිටියා.
அப்போது இருந்த நிலைமையை விட தற்போது மிகவும் மாறியிருக்கின்றது.
දැන් ගොඩක් සංවර්ධනය වෙලා තියෙනවා. මිනිස්සු බොහොම දියුණුයි. ඇත්තටම සතුටු වෙන්න පුළුවන්.
இதை மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
නිදහස කියලා සලකන්නේ.
சுதந்திரம் என்பது யுத்தம் முடிவடைந்த நிலை மட்டுமல்ல.
නීතිය ක්‍රියාත්මක කරමින් රට සංවර්ධනය කිරීම තමයි අපේ ඉලක්කය වෙන්නේ.
நாட்டில் நீதியை நிலைநாட்டி நாட்டின் அபிவிருத்தியை மேம்படுத்துவதே எமது நோக்கமாகும்.
එහිදී ආරක්ෂාව මුල් තැනක් ගන්නවා.
இதில் நாட்டின் பாதுகாப்பு முக்கிய இடத்தை வகிக்கின்றது.
එහිදී අපරාධ වලින් තොරව, අනතුරු වලින් තොරව ජීවත් වීම තමයි බලාපොරොත්තු වෙන්නේ.
இதில் விபத்துக்களற்ற மேலும் பாதுகாப்பாக வாழ்வதே நோக்கமாகும்.
නිදහස කියලා කිව්වහම නිවසේ සිට අපි නිවසේ ඉඳලා අපි එන ජීවත් වෙන හැම හැම ප්‍රදේශයකම හැම ප්‍රදේශයකම අපිට නිදහසේ අපිට නීත්‍යානුකූලව නිදහසේ ජීවත් වෙන්න අවස්ථාව තිබිය යුතුයි.